கருஞ்சீரகம் சாப்பிட்டா வெயிட் வந்து குறையும், தொப்பை குறையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதனால காலையில டெய்லி வெறும் வயிற்றுல கருஞ்சீரகம் ஒரு 6 மாசமா சாப்பிட்டேன். சமீபத்துல 28 வயது பெண் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. டாக்டர், எனக்கு தாங்க முடியாத வயிற்று வலி இருக்கு, நெஞ்சு எரிச்சல் இருக்கு, மோஷன் போகும்போது எரிச்சல் இருக்கு, புளியேப்பமா வருது, அமிலம் வந்து மேல வர்ற மாதிரி இருக்கு, தொண்டை கரகரப்பு இருக்கு, எது சாப்பிட்டாலும் நெஞ்சு குழியில வலி இருக்கு, என்னால எதையுமே சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஓகேமா, ரீசெண்டா வந்து நீங்க என்னென்ன ஃபுட் எடுத்தீங்க, டயட்ல ஏதாவது மாடிஃபை பண்ணீங்களா, அவுட் சைட் ஃபுட் ஏதாவது எடுத்தீங்களா அப்படின்னு கேட்டபோது, டாக்டர் நான் நிறைய வெயிட் போட்டிருந்தேன், சோசியல் மீடியால ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், அதுல வந்து கருஞ்சீரகம் சாப்பிட்டா வெயிட் வந்து குறையும், தொப்பை குறையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதனால காலையில டெய்லி வெறும் வயிற்றுல கருஞ்சீரகம் ஒரு 6 மாசமா சாப்பிட்டேன். அந்த கருஞ்சீரகம் சாப்பிட்டதுல இருந்து எனக்கு வெயிட்டும் குறையல, வயிறு வலியும் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே கருஞ்சீரகம் நல்ல ஒரு இயற்கையான மருந்து தான், அதுல தப்பே கிடையாது. ஆனால் மருத்துவரின் அறிவுரை இல்லாம கருஞ்சீரகம் நீங்களா சாப்பிடக்கூடாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, கருஞ்சீரகம் சாப்பிட்டா வெயிட் குறையுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா குறையும் அப்படின்னு சொல்ல வாய்ப்பே கிடையாது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெயிட் கூடுது அப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் வந்து உண்டு. உடல் ரீதியான காரணம், உணவு ரீதியான காரணம், லைஃப் ஸ்டைல்னு சொல்லக்கூடிய அன்றாட பழக்க வழக்கங்கள், இது எல்லாமே. இப்போ உடல் ரீதியான காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹார்மோனல் இம்பேலன்சஸ் ஏதாவது இருந்தாலோ அல்லது பிசிஓடி அல்லது பிசிஓஎஸ் சொல்லக்கூடிய கருப்பை நீர்க்கட்டி பிரச்சனை இருந்தாலோ அவங்களுக்கு வெயிட் கெயின்ல வந்து சேஞ்சஸ் வந்து இருக்கலாம், ஓவர் வெயிட் கூட போடலாம். அடுத்தது எக்ஸசிவ் ஃபுட் இன்டேக், உணவு பழக்கம். அதிகமான உணவுகள் சாப்பிட்டாலோ, ஜங்க் ஃபுட் சாப்பிட்டாலோ, outside food, oily deep fried roasted food எடுத்தாலோ, கண்ணா பின்னான்னு சாப்பிட்டாலோ, இனிப்பு அதிகம் சாப்பிட்டாலோ அவங்களுக்கு வெயிட் போடக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. அவங்க சரியான உணவு கட்டுப்பாட்டை அவங்க ஃபாலோ பண்ணாதான் அவங்களுக்கு அந்த வெயிட்ல வந்து சேஞ்சஸ் வரும். அடுத்தது லைஃப் ஸ்டைல். லைஃப் ஸ்டைல் சொல்றது வந்து எந்த ஒரு எக்ஸசைஸும் பண்ணாம செடன்டரி லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணா, ஒரே இடத்துல உட்காந்து ரொம்ப நேரம் வேலை பார்த்தாலோ அல்லது உடற்பயிற்சியே இல்லாம இருந்தாலோ அவங்களுக்கும் வெயிட் கெயின் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. இதை தாண்டி பரம்பரை பரம்பரையாவே குண்டா இருப்பாங்க. அவங்களுக்கு வெயிட்டை மேனேஜ் தான் பண்ண முடியுமே தவிர வெயிட்டை கம்ப்ளீட்டா குறைக்க முடியும் அப்படின்னு நாம எந்த ஒரு அஷூரன்ஸும் கொடுக்க முடியாது. ஸோ உங்களுக்கு எதனால வெயிட் கூடுச்சு அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சிகள், தேவைப்பட்டா சில மருந்து மாத்திரைகள் எடுத்தா உங்களுடைய வெயிட் கண்ட்ரோலுக்கு வருமே தவிர வெறும் கருஞ்சீரகம் மட்டுமே சாப்பிட்டா வெயிட் குறையும் அப்படின்னு நீங்க நம்புறது வந்து சரியில்லைன்றதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த லேடிக்கு பிசிஓஎஸ் பிரச்சனை இருந்ததுனால அவங்களுக்கு வெயிட் கெயின் ஆயிருந்திருக்கு. அவங்களுக்கு சரியான டயட் பிளஸ் ப்ராப்பரான symptomatic and constitutional medicine and exercise advice கொடுத்தோம். அவங்க அதை தெளிவா ஃபாலோ பண்ணாங்க. வெயிட் லாஸும் ஆச்சு, பிசிஓடியும் குறைஞ்சது, மென்சஸும் ரெகுலர் ஆச்சு. இப்போ அவங்க ஹாப்பியா இருக்காங்க. ஸோ வெயிட் கெயின் ஆகுது, அப்படின்ட்டு நீங்க சுய வைத்தியம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அது சில காம்ப்ளிகேஷன்ல போய் முடியலாம். இந்த அம்மாவுக்கு அந்த கருஞ்சீரகம் டெய்லி காலையில அளவுக்கு அதிகமா வெறும் வயிற்றுல சாப்பிட்டதுனால வயிறும் புண்ணா இருந்தது. அந்த வயிறு புண்ணுக்கும் தகுந்த சிகிச்சை கொடுத்து உணவு கட்டுப்பாடு சொன்னோம். இப்போ அவங்க எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ஹாப்பியா இருக்காங்க. ஸோ எதனால ஒரு நோய் வருது, அந்த நோய்க்கு என்ன வைத்தியம் செஞ்சா சரியாகும், என்ன வகையான உணவு கட்டுப்பாடுகள் ஃபாலோ பண்ணணுன்றத ஒரு டாக்டருடைய கைடன்ஸ் நீங்க வாங்கிட்டு அதை நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா அந்த நோயினுடைய தீவிரத்தன்மையில இருந்து நீங்க வெளிவரலாம். எதனால நோய் வருதுன்னு தெரியாம சுய வைத்தியம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதனுடைய காம்ப்ளிகேஷன்ஸை நீங்க தான் மீட் பண்ணணுன்றத மைண்ட்ல வச்சுக்கோங்க. சுய வைத்தியம் செஞ்சுக்காதீங்க. நோயின் காரணம் அறிந்து அதுக்கு தகுந்த சிகிச்சை எடுத்தாதான் ஒரு நோய் வந்து பூரண குணமாகும் அப்படின்றத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.